ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் பத்து 6ஆம் திருமொழி 2வது பாசுரம். பொருந்தா அரக்கர் வெஞ்சமத்து பொன்ற அன்று புள்ளூர்ந்து பெருந்தோள் மாலி தலை புரள பேர்ந்த அரக்கர் தென்னிலங்கை இருந்தார் தம்மை உடன்கொண்டு அங்கு எழிலார் பிலத்து புக்கு ஒளிப்ப கருந்தாள் சிலை கை கொண்டானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. பொருந்தா அரக்கர் வெஞ்சமத்து பொன்ற அன்று புள்ளூர்ந்து பெருந்தோள் மாலி தலை புரள பேர்ந்த அரக்கர் தென்னிலங்கை இருந்தார் தம்மை உடன் கொண்டு அங்கு எழில் ஆர் பிலத்து புக்கு ஒளிப்ப அங்கு எழிலார் பிலத்து புக்கு ஒளிப்ப கருந்தாள் சிலை கை கொண்டானோர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. முதல் 3 வரியில் ஒரு பெரிய ஒரு புராணமே சொல்லிட்டு என்ன புராணம்னா, அந்த கதையை சொல்லிவிடுறேன், அந்த புராணத்தை சொல்லிவிடுறேன், அதுக்கப்புறம் படித்தா அவங்களுக்கு புரியும். அதாவது சுகேசன் அப்படின்னு ஒரு அரக்கன், அவனுக்கு 3 குழந்தைகள். மால்யவான், மாலி, சுமாலின்னு 3 அரக்கர்கள். இவெல்லாம் சேர்ந்து நிறைய தவம் செய்து, அந்த அரக்கரெல்லாம் சாதாரண நிறைய தவம் செய்வாங்க, நிறைய பலம் வாங்கிப்பாங்க, மற்றவங்கள தொந்தரவு பண்ண ஆரம்பிப்பாங்க. அவங்க போய் இலங்கையில் போய் குடிபெயர்றாங்க. கல்யாணம் பண்ணிட்டு குழந்தைகள் படுத்துட்டு ஒரு பெரிய வம்சமாக விருத்தி செய்கிறார்கள். அவர்களால் தேவர்களுக்கு தொந்தரவு. தேவர்கள் சிவபிரானிடம் செல்கிறார்கள். இது மாதிரி அந்த அரக்கனுடைய 3 பசங்க மால்யவான், மாலி, சுமாலி மூவர் நாள் ரொம்ப தொந்தரவாக இருக்குது, என்ன ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு சொல்ல பெருமாள் ஸ்ரீமன் நாராயணன் போய் பாருங்க அப்படின்னு சொன்னால் அவர்கள் பெருமானிடம் வருகிறார்கள். பெருமானிடம் அவர்கள் நடந்ததை சொல்கிறார். சரி, உங்களை காப்பாற்றுறதுக்கு ஏற்பாடு செய்கிறேன் அப்படின்னு பெருமாள் தயார் பண்ணிகிட்டு இருக்கிற போதே அந்த அரக்கர்கள் அங்கே சண்டை போட வந்துட்டாங்க. அப்போ குருடவானத்தில் ஏறி, அதான் புள்ளூர்து, அவர்களோடு போட்ட சண்டை தான் பொருந்தா அரக்கர் வெஞ்சமத்து போன்ற அன்று புள்ளூர்ந்து. புரியுது? இப்போ பொருந்தா அரக்கர்னா தன்னோடு இணையாத சேராத அரக்கர்கள், அவர்கள் வெறும் கூட்டமாக வந்து வெஞ்சமத்துனா யுத்தத்தில் போரில் அவர்களை பொன்றனா அவர்கள் அழியும்படியாக அன்று புள்ளூர்ந்து. இதுவரையிலும் புரியுது. இப்போ பெருந்தோள் மாலி தலை புரள, இரண்டாவது பையனாக இருக்க மாலி இருக்கான அவனுடைய தலை புரள அவர் பெருமாள் கொன்னுட்டார். இதுவரையிலும் ஆயிடுத்து. பெருந்தோள் மாலி தலை புரள பேர்ந்த அரக்கர், மிச்சமில்ல அரக்கர்கள் ஆறு இன்னொருத்தர் இருக்கான், இந்த மால்யவான் ஒருத்தர் முன்னாடி இருக்கார், அதுக்கப்புறம் சுமாலின்னு மூணாவது பையன், இவர்கள் பேர்ந்த அரக்கர் அப்படின்னா தப்பிச்ச அரக்கர்கள். தென்னிலங்கை இருந்தார் தம்மை உடன் கொண்டு. ஸோ இலங்கையில் மிச்சம் இருக்கிற ராட்சதா எல்லாரையும் கூட்டிட்டுன்னு அர்த்தம். இருந்தார்னா உயிர் பிழைத்தவர்கள். இருந்தார் தம்மை உடன் கொண்டு அங்கு எழிலார் பிலத்து புக்கு, அங்கிருந்து எழிலார் புலம் அப்படின்னு, புலத்துன்னா பாதாள லோகத்துக்கு போயிட்டார் பத்திரமா. அங்கு எழிலார் பிலத்து புக்கு ஒளிப்ப அப்படின்னா ஒளிந்து கொண்டார்கள். இவளுக்கு அதான் எடுத்தா சொல்லிட்டேனா, பொருந்தா அரக்கர் வெஞ்சமத்து போன்ற அன்று புள்ளூர்ந்து பெருந்தோள் மாலி தலை புரள பேர்ந்த அரக்கர் தென்னிலங்கை இருந்தார் தம்மை உடன் கொண்டு அங்கு எழிலார் பிலத்து புக்கு ஒளிப்ப ஒளிந்து கொண்டார்கள். இப்போ பெருமாளை பற்றி சொல்கிறார். கருந்தாள் சிலை கை கொண்டான் நூர் கண்ணபுரம் தொழுதுமே. இந்த கருந்தான் சிலைன்னா, கருந்தான் பெரியவான்னு சொன்னால் வைரம் போன்ற அடி தாளை உடைய அந்த வில்லோட கம்பு, அந்த வில்லோட போர்ஷன் அது வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும். அதுதான் கருந்தாள் சிலை கை கொண்டானூர். அந்த மாதிரியான ஒரு வில்லை திருக்கையில் <clears throat> கொண்டிருப்பவன் ஊர் அவன். திருக்கையில் கொண்டிருப்பவனான அந்த சௌரராஜ பெருமானுடைய ஊர் கண்ணபுரம் தொழுதுமே. மேலே உய்யும் வகை கண்டேன்ல, அந்த வகை தான் அது தொழுதும் அப்படிங்கிறார். பாசுரம் புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ சேர்ந்து படிக்கலாமா? பொருந்தா அரக்கர் வெஞ்சமத்து போன்ற அன்று புள்ளூர்ந்து பெருந்தோள் மாலி தலைபுரள பேர்ந்த அரக்கர் தென்னிலங்கை இருந்தார் தம்மை உடன் கொண்டு அங்கு எழிலார் பிலத்து புக்கு ஒளிப்ப கருந்தாள் சிலை கை கொண்டானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.